பாங்கு சொல்லும்போது அதுக்கு ஒரு திசை முக்கியமாக இது வந்து எதுக்கு கேட்குறேன்னா கூத்தாநல்லூர் பக்கத்தில் தண்ணீர் குன்னுங்கிற கிளையிலேயே வந்து நிர்வாகிகளுக்கு ஒரு சின்ன சந்தேகம் குழப்பமே இருக்கு இன்ன வரைக்கும் அதுக்கு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க அந்த நிர்வாகி வந்து காரணமைக்கு போட்டுக்கிட்டு அங்கே இங்கேயும் போயிட்டு உலா வந்துக்கிட்டே அந்த பாங்கை சொல்லுவாங்க அது இன்னொரு நிர்வாகி அதை கண்டிக்கிறாரு ஆனால் அதுக்கு இன்னும் அவங்களுக்கு தெளிவு கிடைக்கல இதன் மூலமாக அவங்களுக்கு தெளிவு கிடைக்கணும்னு வேண்டு இந்த பாங்கு சொல்வது வந்து கிப்லாவை நோக்கி தான் சொல்லு சொல்லணுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது இப்ப பாங்கு எங்க எப்படி சொன்னாங்க கிப்லா முன்னாங்க சொல்லலை இப்ப இசாக்கு பாங்கு சொன்னாங்களே கிப்லா எங்க தான் சொன்னாரு வழங்குதா அது தவறா இருந்தா நம்மளே அதை கண்டிச்சிருப்போம் வழங்குதா கிப்லாவை நோக்கி ஒரு காரியம் செய்யணும்னு சொன்னா அது அல்லா ஒரு சொல்லி நமக்கு சொல்லிடுவாங்க கிப்லாவை நோக்கி செய்யற காரியம் என்ன தோளுக்கு கிப்லாவை நோக்கி செய்யணும்ன்றாங்க செய்யறோம் வேற சொல்லாத ஒண்ணெல்லாம் நம்ம கிபாவை நோக்கி செய்யணும் கட்டாயம் கிடையாது வெறும்னா கிப்லாவை நோக்கி செஞ்சால் தப்பு கிடையாது ஆனா நோக்கி நோக்கித்தான் வாங்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு ஆர்டராகவோ ஒரு வழிமுறையாகவோ நமக்கு சொல்லாங்க சொல்லவே கிடையாது அப்ப ஜும்மா வாங்க பொறுத்த வரைக்கும் இருக்கிற மேடையில பெரிய மீட்டிங் நடத்துறோம் மேடை நடத்துறோம் மைக்கு எந்த பக்கம் இருக்கும் அந்த பக்கம் சொல்லி போயிடுவோம் தொழகும் போது கரெக்டா கிபிலாவை நோக்கி தான் கிப்லாவை நோக்குறது என்ன என்னது தொழுகைக்கு உள்ளது தானே தவிர வேற பாங்குக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டிய கிபிலா முன்னோக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது ஆனா அந்த ஒரு மரபு இருந்தால் அது வந்து மீறணுன்ற அவசியம் கிடையாது இப்ப இருந்த நிலைக்கு செஞ்சுட்டாங்க அவ்வளவுதான் கிபிலா நோக்கி தான் வச்சிருக்கிறோம் சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி கூட மயக்க வச்சிருப்போம் இப்படி கூட சொல்ல வேண்டிய நிலை வரும் அதனால வந்து மார்க்கத்தை மீறின குற்றம் வருமானா அதனால ஒன்று வராது ஏன்னா ஏன் வராதுங்கிற மட்டும் கேட்டால் அல்லா ஒரு சில சொல்லலை கிப்லாவை நோக்கி செய்யக்கூடிய காரியங்கள் அந்த பட்டியலை போடும் பொழுது அதான் அல்ல என்ன சொல்றான் தொழுகைக்கு நீங்க போகும்போதுதான் வல்லு ஊஜிவாக்கும் சத்ரா அதை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் கிபாவை எதுக்காக தான் இறங்குறது தொழுகைக்காகத்தான் இறங்குகிறது தான் கிபிலா என்பது வரும் மற்ற விஷயங்களுக்கு அது பொருந்தாது